ஏஐடியுசி சுமை தூக்கும் தொழிலாளர் சங்கம் சுமை தூக்கும் தொழிலாளர்களின் நலனுக்காக செயல்படும் ஒரு தொழிற்சங்கம். இச்சங்கம் தொழிலாளர்களின் உரிமைகளுக்காகவும் வேலை செய்யும் இடங்களில் பாதுகாப்பான சூழல் உருவாக்குவதற்கும் போராடுகிறது. இந்தியாவின் பழமையான தொழிற்சங்கம் 1920இல் லாலா லஜபதி ராய் தலைமையில் நிறுவப்பட்டது. சங்கத்தின் நோக்கம் தொழிலாளர்களின் உரிமை, பாதுகாப்பு, நியாயமான ஊதியம், சமூக பாதுகாப்பு ஆகியவையே. தொழிலாளர்களுக்கு போராட்டம், வேலை நிறுத்தம், சட்டங்களை அமல்படுத்துவது, தொழிலாளர்களின் நலனுக்காக பாதுகாப்பாக இருப்பது போன்றவே இச்சங்கத்தின் நோக்கம். தொழிலாளர்களின் நலனுக்காக அரசாங்கத்திற்கு எதிராகவும் போராடுகிறது. அரசாங்கத்துடன் இணைந்தும் சில சமயங்களில் செயல்படுகிறது. ஏஐடியுசி தொழிலாளர்களின் ஓய்வூதியம், காப்பீடு, மருத்துவ உதவி, நலத்திட்டங்கள் வழங்குதல் ஆகியவையும் குறிக்கோளாக கொண்டுள்ளது. தொழிலாளர்கள் பணிபுரியும் போது ஏற்படும் விபத்து, உயிரிழப்புகளுக்கு தொழிலாளர்கள் குடும்பங்களுக்கு இழப்பீடு, குறைந்தபட்சம் ஊதியம், பாதுகாப்பு வேலை சூழல் ஆகியவற்றுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறது இச்சங்கம். இனி தஞ்சை மாவட்டம் ஏஐடியுசி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக சுமை தூக்கும் தொழிலாளர்களின் 19ஆம் ஆண்டு பேரவை கூட்டத்தை
வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். குறைந்தபட்சமாக 26,000 வேண்டும். குறைந்தபட்ச சம்பளம் 26,000 கொடுக்கணும். அதுவே நம்ம ரொம்ப கணக்கு போட்டு கணவன் மனைவி குழந்தைகள் அவருடைய வாழ்க்கை செலவு, படிப்பு செலவு இதெல்லாம் ஆய்வு பண்ணி 26,000 கணக்கு பண்ணி, அதான் நம்ம தலைவர் சொன்ன மாதிரி 9ஆம் தேதி நாடு பூராவும் மறியல் பண்ணோம், வேலை நிறுத்தம் பண்ணோம். அதே மாதிரி குறைந்தபட்ச பென்ஷன் 3000 ரூபாய். இன்னைக்கு உங்க நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய அது ஏக்யூவா இருக்கலாம், மிகப்பெரிய பதவியில் இருக்கலாம், அவரு கூட இன்னைக்கு அந்த பென்ஷன் கிடைக்கல. அதனாலதான் ஏஐடிசி குறைந்தபட்சம் 3000 யாரா இருந்தாலும் சரி, குறைந்தபட்சம் ஊதியம் 26,000 கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கைக்கு தான் நாடு பூரா வேலை நிறுத்தம் பண்ணோம். சமீபத்தில் நடந்த வேலை நிறுத்தத்தில் கிட்டத்தட்ட 25 கோடி பேர் கலந்துக்கிட்டாங்க இந்தியா பூரா.
ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, 25 கோடி பேர் வேலை நிறுத்தம் பண்ணாங்க. இந்தியா பூராவும் இந்த மோடி ஆட்சியில ஸ்தம்பிச்சது. மோடி நாம நினைச்ச மாதிரி செய்ய முடியல, தொழிலாளர் சட்டங்களை திருத்த முடியல, உங்க வாழ்வாதாரத்தை பறிக்க முடியல. அதெல்லாம் யாரு இன்னைக்கு நிறுத்தி வச்சிருக்கோம். நிறுத்தி வச்சிருக்கோம்னா தொடர்ந்து இந்த போராட்டம் பண்றதுனால நிறுத்தி வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட சங்கம் தான் இன்னைக்கு ஏஐடியுசி. இதை தொடங்கப்பட்டவர் நம்முடைய லாலா லஜபதி ராய். எங்க தொடங்கினாரு? 1920 அக்டோபர் மாசம் 31ஆம் தேதி பம்பாயில தொடங்கினார். அந்த லாலா லஜபதி தான் இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினாரு. பிரிட்டிஷ்காரன் அவரை தடியால் அடிச்சான், மருத்துவமனையில இருந்தாரு, இறந்து போனாரு. அந்த தடியால் அடித்த போலீஸ்காரனை கண்டு அறிந்து அவனை தீர்த்து கட்டியது நம்முடைய பகத்சிங்கும் மற்ற தோழர்கள். பகத்சிங்கும் ராஜகுரு தோழர்கள் தான் அந்த போலீஸ்காரனை தீர்த்து கட்டினாங்க. அதுக்காக அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. 1931ல 23 வயசான இளைஞர்கள் நம்முடைய தொழிற்சங்க தலைவரை ஒருவன் தாக்கிவிட்டான், இந்திய விடுதலை போராட்டத்திற்கு பங்கம் விளைவித்து விட்டது என்று தாக்கி தன்னுடைய உயிரை தூக்கு கயிறை திட்டமிட்டவன் தான் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ். அப்படிப்பட்ட வீர வரலாறு தான் இன்றைக்கு ஏஐடியுசி. அதிலிருந்து தொடங்கப்பட்டதுதான் நம்முடைய பல தலைவர்கள் இதில் அங்கம் வகித்திருக்கிறார்கள். நம்முடைய குருதாஸ் குப்தா, நம்முடைய ஏஎம் கோபு, நம்முடைய கேடிகே தங்கமணியிலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் அமர்ஜித் கவுர் உட்பட பல தலைவர்கள் இன்றைக்கு இந்த ஏஐடியுசியை கட்டி காத்து கொண்டிருக்கிறார்கள். கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் இந்த ஏஐடியுசியில இன்றைக்கு ஏஐடியுசி பதாகையை தூக்கிக் கொண்டு ஏஐடியுசி வாழ்க வாழ்க என்று கோஷமிடுகிறார்கள். அந்த வகுப்பிலே, அந்த நடையிலே, அந்த பாதையிலே நாமும் பயணிப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.